காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 239. ஆயுர்வேதம் ஆயுள் பெறட்டும். இப்போது நம் நிலைமை எப்படி ஹீனமாய் இருக்கிறதென்றால், நான் சொல்கிறேனே என்று நீங்கள் இத்தனை பேரும் ஆயுர்வேத வைத்தியம் பார்த்து கொள்வது என்று ஆரம்பித்தால் இத்தனை பேரையும் ட்ரீட் பண்ண வைத்தியர்களே கிடைக்க மாட்டார்கள். மெடிக்கல் டிகிரி என்றாலே இங்கிலீஷ் வைத்திய படிப்பு தான் என்று வைத்து பாடத்திட்டத்தில் ஆயுர்வேதத்துக்கு இடமே தராமல் நெடுங்காலம் நடந்துவிட்டதுதான் இதற்கு காரணம். சுமார் 50 வருஷத்துக்கு முன் நிலைமை கொஞ்சம் மாறும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. அப்போது சென்னை மாகாணத்தில் ஜஸ்டிஸ் கட்சி ஆட்சி உண்டாயிற்று. அவர்கள் ஒரு பக்கம் காங்கிரசின் சுதந்திர போராட்டத்தை ஆதரிக்காமல் இருந்தார்கள். இன்னொரு பக்கம் எல்லா துறைகளிலும் பிராமின் டாமினேஷன் ஏற்பட்டுவிட்டது, இதை குறைக்க வேண்டும் என்ற கொள்கை உடையவர்களாக இருந்தார்கள். இப்படி இருந்தாலும் அவர்களிலும் புத்திமான்கள், விஷயங்களை சீர்தூக்கி பார்த்து நிதானமாக காரியம் செய்கிறவர்கள் இருந்தார்கள். அவர்களில் பனகல் ராஜா ஒருத்தர். மாம்பலத்தில் இருக்கிற பார்க் அவர் பேரில் ஏற்பட்டதுதான். பனகல் ராஜா மந்திரியானவுடன் மற்ற விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வெள்ளைக்காரனிடமிருந்து ஸ்வதேச ஜனங்களான நம்மிடம் கொஞ்சம் அரசாங்க பொறுப்பு வந்திருக்கிறது. எனவே ஸ்வதேசியமாக ஏதாவது பண்ண வேண்டும் என்று நினைத்தார். அவர் சம்ஸ்கிருதத்தில் நல்ல படிப்பு உள்ளவர் ஆதலால் நம்முடைய பழைய சாஸ்திரங்களை, சாஸ்திரம் என்றால் தர்மசாஸ்திரம் இல்லை, பழைய சயின்ஸுகள், கலைகள் ஆகியவை பற்றிய சாஸ்திரங்களைத்தான் ஆதரிக்க வேண்டும் என்ற அபிப்பிராயம் உள்ளவராய் இருந்தார். நமது தேச ஔஷதிகள்தான் நமக்கு ஒத்துக்கொள்வதென்றும் இதர முறைகள் விபரீதம் பண்ணுவதென்றும் அவர் அபிப்பிராயப்பட்டு, இப்படி ஆயுர்வேதம் க்ஷீணித்து வருகிறதே என்று அதற்கு உயிர் கொடுப்பதற்காக மெட்ராஸில் ஆயுர்வேத வித்யாசாலை ஆரம்பித்தார். இன்னும் சிறிது காலம் அவர் ஆட்சி இருந்திருந்தால் நம்முடைய கணிதம், பௌதீகம், ஜோதிஷம் முதலான சாஸ்திரங்களுக்கு ஏற்றம் கிடைக்க பண்ணியிருப்பார். நான் இப்படி சொல்வதால் எனக்கு தேச விசுவாச உணர்ச்சி இல்லை என்று வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போங்கள். பேட்ரியாட்டிசம் ஸ்வதேசியம் என்றே சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் ஆட்சிக்கு வந்த பின் ஸ்வதேச வித்தைகள், அறிவு, அறிவியல் சாஸ்திரங்களை உயிர்ப்பிக்க என்ன செய்திருக்கிறார்கள்? இங்கிலீஷ்காரர் காலத்தில் இருந்ததை விட இப்போதுதான் ட்ரெஸ், நடைமுறைகள், அவுட்லுக் என்கிறார்களே, அந்த மனோபாவம் ஆகிய எல்லாவற்றிலும் ரொம்பவும் இங்கிலீஷ்காரன் மாதிரியே பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஆயுர்வேதம் ஏதோ ஜஸ்டிஸ் ஆட்சியிலாவது கொஞ்சம் கடாட்சம் பெற்றுவிட்டதால் அதை முன்னுக்கு கொண்டு வருவதாக ஆமை வேகத்தில் என்னவோ செய்து அலோபதியோடு ஆயுர்வேதத்தை சேர்த்து GCIM என்று பட்டம் கொடுக்கிற வரை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனாலும் மற்ற அநேக சின்ன விஷயங்களை தடபுடல் படுத்துவது போல் அன்றி அரை மனசாக பண்ணுவதால் இது ஒன்றும் விசேஷமாக பிரச்சாரமாகவில்லை. ஜனங்களுக்கும் நிஜமான ஸ்வதேசப்பற்று இல்லாததில் பனகல் ராஜா ஸ்வல்பமாக ஆரம்பித்தது நாமே ராஜாங்க உரிமை பெற்றவுடனே எவ்விதம் பிரகாசம் அடைந்திருக்க வேண்டுமோ அப்படி ஆகவில்லை. இருந்தாலும் வெகு சமீப காலமாக அறிவாளிகளிடையே கொஞ்சம் விழிப்பு ஏற்பட்டிருப்பதால் இப்போது நிலைமை சற்று நல்ல திருப்பம் அடையலாம் என்று தோன்றுகிறது.
மூன்று காரணங்களுக்காக ஆயுர்வேதத்தை ஆதரிக்கலாம். ஒன்று, இதில் அனாச்சாரம் ரொம்ப குறைவு. இரண்டு, நம் தேச சீதோஷ்ணம் நம் ஜனங்களுக்கு தேகவாகு ஆகியவற்றுக்கு என்றே ஏற்பட்டதாதலால் வேண்டாத விளைவுகளை உண்டாக்காமல் இருப்பது. மூன்று, செலவும் குறைச்சல். இது முக்கியமான காரணம். இன்னொன்று கூட, வாய்க்கே ஆரோக்கியமாய் இருக்கும். ஓமம் திப்பிலி மாதிரி சரக்குகளுக்கும் அநேக மூலிகைகளுக்கும் ஒரு தனி ருச்சி மணம். விளக்கெண்ணெய் மாதிரி வயிற்றை புரட்டுவது, நிலவேம்பு மாதிரி கசப்பாக கசப்பதிலெல்லாம் கூட அநேக அந்நிய பதார்த்தங்களில் இருக்கிற துர்வாடை கிடையாது. ஆதியில் ரண சிகிச்சை தெரியாமல் இருந்த வெளிதேசங்களுக்கு நம்மிடமிருந்தே அது போயிருக்க, அப்புறம் ஆயுர்வேதத்தில் ரண சிகிச்சை கூட உண்டா என்று நாமே கேட்கிற அளவுக்கு போனது போல எல்லா பழைய அறிவு சாஸ்திரங்களையும் நாம் கோட்டை விட்டால் ஸ்வதேசி ராஜாங்கம் என்று சந்தோஷப்படுவதற்கு எதுவும் இல்லாமல் போகும். ஆதிவாசிகளின் நடனத்தை அந்நிய தேச பிரமுகர்கள் வரும்போது ஆடிக்காட்டிவிட்டால் இதுதான் ஸ்வதேசிய கலாச்சாரத்தை காப்பாற்றி கொடுப்பது என்று ஆகியிருக்கிறது. மெடிக்கல் சயின்ஸுக்கு உரிய பூர்ண லட்சணத்தோடு தேகத்தின் தன்மை, வியாதிகளின் தன்மை, அவை எப்படி ஏற்படுகின்றன, ஏற்படாமலே எப்படி தடுப்பது, ஏற்பட்டுவிட்டால் அப்புறம் எப்படி குணப்படுத்துவது, மருந்து சரக்குகளின் தன்மை என்ன என்றெல்லாம் தீர்க்கமாய் அலசி உண்டான நம் ஆயுர்வேதம் அவசியம் ரட்சிக்கப்பட வேண்டியதாகும். தேக ரட்சையை தருகிற அந்த சாஸ்திரத்துக்கே வியாதி பிடித்து மெலிய வைக்கக்கூடாது. மெடிக்கல் சயின்ஸாக பூர்ண ரூபத்தில் இருப்பதோடு மட்டுமின்றி மற்ற சயின்ஸ்களும் இதில் கலந்திருப்பதை உத்தேசித்தும் இத்தனை சயின்ஸுகள் இருந்தபோதிலும் சயின்ஸ் என்றால் சமய ஆச்சாரத்துக்கு விரோதமாகத்தான் போக வேண்டும் என்றில்லாமல் நம் ஆச்சாரத்துக்கு ஏற்றதாகவும் ஆயுர்வேதம் இருப்பதால் அதற்கே ஆயுர்விருத்தியை நாம் உண்டாக்கி தர வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், சுவரை வைத்துத்தான் சித்திரம் எழுத வேண்டும் என்ற பழமொழிகள் ஆரோக்கியமாயிருக்க வேண்டியதன் அவசியத்தை சொல்கிறவையே. கிராம வாழ்க்கையின் சுகாதாரமான காற்றோட்டமும் எளிமையும் அனுஷ்டானங்களும் போய் நகர வாழ்க்கையின் பலவித நெரிசல்கள் ஏற்பட்ட பின் வியாதிகள் அபரிமிதமாக பெருகி வருகின்றன. வைத்தியத்தோடு ஈஸ்வரனை பிரார்த்தித்துத்தான் சரி செய்யணும். தெய்வ சம்பந்தமான பாராயண நூல்கள் பலவற்றிலும் பல ஸ்ருதியில் ரோகார்த்தி முச்சியத்தே ரோகாத் என்பது போல ரோக நிவர்த்தியை ஒரு பலனாக சொல்லியிருப்பதால் மத ரட்சணைக்காகவே தேக ரட்சணையும் நம் நிலையில் அவசியம்தான் என்று தெரிகிறது. நம்முடைய கலாச்சாரத்தோடு ஒட்டி போகிற நம்முடைய பிராச்சீன வைத்திய சாஸ்திரப்படியே இந்த ரட்சணையை பெற்று எல்லோரும் சௌக்கியமாய் வாழ வேண்டும்.